எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவி வானொலியில் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
பாலன் பிறப்பும் பாவத் துறப்பும் எனும் தலைப்பில் எழுதிய என் கவிதையை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பாலன் பிறப்பும் பாவத் துறப்பும். பாலனின் பிறப்பும் பாவ துறப்பும் ஞாலந்தான் மகிழ்ந்து நடைபோடுதே, மாசினை களைந்து மகிழ்வை தரவே பாலனாய் இயேசு வந்துதித்தாரே. பரிசுத்தர் பரிசுத்தர் என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. ஆமென் ஆமென் என்று அகத்தின் குரல்தாம் ஒலி செய்யுதே. அன்பினில் அகமும் பண்பினில் குணமும் நட்பினில் புறமும் நலத்தினில் மனமும் ஞாலந்தான் நிலையாய் நன்மைதான் பெறவே பாலனாய் இயேசு வந்துதித்தாரே. பரிசுத்தர் பரிசுத்தர் என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. ஆமென் ஆமென் என்றே அகத்தின் குரல்தாம் ஒலி செய்யுதே. அவரவர் சிலுவையை அவரவரே சுமக்கணும். அவரவர் சிலுவையை அவரவரே சுமக்கணும். அவரவர் அடுத்தவர் அறிவாய் சொல்வாரே. தன் செய் பாவமே தனக்கே உரியதாம். தன்னில் தன்னை உணர்த்தி உய்விக்க மண்ணில் மணியாய் மகத்துவ மனிதமாய் அன்பு பாலன் பிறப்பும் பாவத் துறப்பும். அறியாமல் புரியாமல் அகத்திலும் எண்ணாமல் புரிகின்ற விளைவிலா பாவத்தை வாங்க பரம மண்டலத்திலிருந்து பரிமளமாய் காட்சி ரட்சிக்க இறைதூதர் இயேசு பாலனாய் வந்தார் தாங்க. இறைதூதர் இயேசு பாலனாய் வந்தார் தாங்க. மனிதமே புனிதமாய் மனதிலே மிளிரவே, இனிமையே இதயமாய் எங்குமே நிறையவே, உதயமே உறுதியாய் ஒன்றிலே திகழவே, புதியதாய் புவனமே பொங்கியே விளங்கவே பாலனாய் இயேசுவே பாரில் பிறந்தாரே. இயேசு பிரான் சொல்வார், பிள்ளையாக இருந்தாலே விண்ணரசிலே நுழையலாமே. பிள்ளை தன்னை ஏற்பவரே என்னை ஏற்றுக்கொள்பவராம். களிமண்ணாக பிள்ளைகள்தாம் குயவன் கைகளில் இதயத்தில் தெளிவாய் பேணி காக்கின்ற பெற்றோர் மற்றும் ஆசிரியர் சிறப்பாய் உயர்வாய் செய்பவராம். அருமை பிள்ளை அரவணப்பை உறவாய் உள்ள உணர்வோடு உரைப்பார் இயேசு பெருமானே. தம்மை தாழ்த்தி கொள்பவரே தரணியில் என்றும் உயர்பவராம். தம்மை தாழ்த்தி கொள்பவரே தரணியில் என்றும் உயர்பவராம். தம்மை தவிர பிறரைத்தாம் இழிவாய் எண்ணுவார் பலர்தாம். பிள்ளைகள்தாம் சமத்துவமாய் பார்க்கும் குணமாய் இருப்பாராம். கள்ளங்கபடம் மற்றேதான் ஒன்றும் மனமாய் மணப்பாராம். பிள்ளையாக இயேசுபிரான் பிறந்தார் பாவத் துறப்பதுவாய். பிள்ளையாக பாலனாக இயேசு இதோ பிறந்து விட்டார். பிள்ளையாக பாலனாக இயேசு இதோ பிறந்து விட்டார். பிள்ளையாக பாலனாக பிறப்பதுவே நாம் எப்போது? பிள்ளையாக பாலனாக பிறப்பதுவே நாம் எப்போது? நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், பாலனாய் பரமன் பிறந்தார். சீலத்தின் மேன்மை சிந்தனை விதைத்திட சீராகும் நெறியை உரைத்தார். அவரவர் சிலுவையை அவரவர் சுமக்க வேண்டும். அதுதான் இயேசுவின் பாடுகளாக இருந்தது. ஆமாம், அருமையான அந்த கவிதையோடு இணைந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. சிறப்பையா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். நேரலையிலே பாலன் பிறப்பும் பாப திறப்பும் என்ற தலைப்பிலே கவிதைக்களம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே.